Tamil Talks நேயர்களுக்கு அன்பின் இனிய வணக்கம். இப்போ இந்த பதிவில் நாம் தமிழகத்தில் போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் அதிகரித்து வருவதான செய்தி நாளுக்கு நாள் ஊடகங்கள்லையும் பத்திரிகைகள்லையும் வலைத்தளங்கள்லையும் வந்துட்டு இருக்கிறத நாம் பார்க்குறோம். எதிர்காலமே கேள்விக்குறி. இளைய சமுதாயம் என்பது போதை பழக்கத்திற்கு அடிமையாகி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைந்த இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு நாளும் நம்ம பத்திரிகையை திறந்து பார்த்தோம்னா ஐநூறு கிலோ கஞ்சா பறிமுதல், அஞ்சு கிலோ கஞ்சா பறிமுதல், ரயிலில் வந்த ஒரு டன் கஞ்சா பறிமுதல், வேகனில் வந்த கஞ்சா பறிமுதல், இதை தாண்டி கோகைன், கேட்டமின், எதுவோ விதவிதமான போதைப் பொருட்களுடைய இறக்குமதி என்பது தமிழ்நாட்டுக்கு அதிகமாக வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம தினமும் செய்திகளை பார்க்குறோம். இதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்திலே அயலக பிரிவில் இருந்த ஒரு நிர்வாகி ஜாபர் சாதிக் என்று பெயர், அவர் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமான போதைப் பொருட்களை இறக்குமதி செய்திருக்கிறார், அதை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து அமலாக்கத்துறை கைது செய்து அது தொடர்பாக திரையுலக பிரமுகர்கள் திமுகவின் முன்னணியினரிடம் கூட விசாரணை நடத்தி வர்றாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரிப்பதனுடைய விளைவு என்பது பதினைந்து பதினாறு வயது பள்ளி சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் பலரும் இதற்கு அடிமையாகிட்டாங்க. நீங்கள் மது போதையை விடவும் கஞ்சா போதை என்பது அவர்களுடைய மூளையையே சிதைக்க செய்து என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே இந்த கஞ்சா போதையின் விளைவாக பெற்ற தந்தையை தாயை அடித்து கொலை செய்வது, சகோதரனை அடித்து கொலை செய்வது, நண்பர்களை அடித்து கொலை செய்வது என்பது மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பள்ளி வளாகங்களிலே, கல்லூரி வளாகங்களிலே தாராளமாக கஞ்சா பொருள் விற்பனை நடைபெற்று வருகிறது அப்படிங்கிற செய்திகளும் வருகிறது. பல இடங்களில் கஞ்சா போதைக்கு அடிமையான இளைஞர்கள் பொது வெளிகளிலே வாகனங்களை அடித்து நொறுக்குகிறார்கள். பேருந்திலே பயணம் செய்யும் பொழுது அந்த ஓட்டுநரை, நடத்துனரை தாக்குகிறார்கள். சாலைகளிலே நிறுத்தி இருக்கிற வாகனங்களை அடித்து நொறுக்குகிறார்கள். கல்லூரி இளைஞர்கள் இந்த கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி பட்டாக்கத்தியோடு சாலைகளிலே திரிகிறார்கள், ரயில் நிலையங்களிலே மிரட்டுகிறார்கள், பொதுமக்களை மிரட்டுகிறார்கள். இது போன்ற செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்பு பாஜகவினுடைய மாநில நிர்வாகிகள் ஒருவரான எச் ராஜா சொன்னார், இது என்ன தமிழ்நாடா கஞ்சா நாடா? ஒவ்வொரு நாளுமே இப்படி கஞ்சாவினுடைய நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது, தாராளமாக கிடைக்கிறது எல்லா பகுதிகளிலும், இதை அரசு கட்டுப்படுத்தக்கூடாதா என்று. மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளும் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஏராளமான போதைப் பொருட்கள் இங்கே வருகிறது, அதை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் முழு வீச்சில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்று பட்டியல் போடுகிறார்கள். எவ்வளவு கிலோ, எத்தனை கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது, எத்தனை பேர் மீது வழக்கு போடப்பட்டது, இந்த கஞ்சா வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுடைய எவ்வளவு பேருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுகிறது, அவருடைய வங்கி கணக்குகளெல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்லாம் வருது. இந்த அரசு துறை வழக்கறிஞரான திரு சரவணன் கூட கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த மாதிரியான போதைப்பொருளை கட்டுப்படுத்துவதற்காக அரசு மேற்கொண்டிருக்கிற பல்வேறு நடவடிக்கைகளையும் அவர் பத்திரிகைகள் மூலமாக சொல்லியிருந்தார். ஏறத்தாழ ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுகிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. திரு மு க ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் அவர்களுமே அரசு துறை உயர் அதிகாரிகளை, காவல்துறை உயர் அதிகாரிகளை அழைத்து இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை முற்றும் முழுவதுமாக கட்டுப்படுத்த வேண்டும், தடை செய்ய வேண்டும், ஒழிக்க வேண்டும், போதை பொருள் நடமாடாத, போதைப் பொருள் இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற முன்முயற்சி எடுத்திருக்கிறார். வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. ஆனால் இன்னும் கூடுதலாக இந்த போதைப் பொருள் தடுப்பு காவல்துறைக்கு கூடுதலான காவலர்களை நியமித்து அதையும் தாண்டி ஒரு தனி குழு, எதெதற்கோ குழுக்களை இந்த அரசாங்கம் போட்டு வந்திருக்கிறது. பொது வெளிகளில் கல்வித்துறையில் நிபுணத்துவம் பெற்றவர்கள், மருத்துவர்கள், மன நோய் மருத்துவ சிகிச்சை அளிப்பதிலே தேர்ந்தவர்கள், அதே போல எழுத்தாளர்கள், சமூக நலனில் அக்கறை கொண்ட சமூக ஆர்வலர்கள், இப்படிப்பட்டவர்களை கொண்ட ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்து மாவட்ட வாரியாக இவர்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அதே போல பள்ளி கல்லூரிகளில் இந்த போதைப் பொருளினுடைய போதையினுடைய விளைவாக அந்த மாணவ மாணவர்களின் எதிர்காலம் எப்படி பாதிக்கும் என்பதற்குரிய ஒரு சிறப்பு வகுப்புகளையும் எடுக்க வேண்டும். இளைய சமுதாயம், குறிப்பாக நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி பதினைந்து பதினாறு வயதிலேயே போதைக்கு அடிமையாகிறார்கள். இந்த கஞ்சா, கோகைன் என்ற இந்த பல்வேறு விதமான போதைகளை தாண்டி மாத்திரை வடிவிலே வருகிறது, ஸ்டாம்ப் வடிவிலே வருகிறது. இப்படி விதவிதமான போதை பழக்கத்திற்கு அடிமையாகி ஒரு மிகப்பெரிய சமூக சீரழிவிற்கு இந்த மாநிலம் சென்று கொண்டிருக்கிறதோ என்கிற ஒரு அபாயமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த அபாயத்திலிருந்து இளைய சமுதாயம்தான் இந்த நாட்டின் எதிர்காலம் என்பதை உணர்ந்து அரசும் காவல்துறையும் உயர் அதிகாரிகளும் உரிய நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுக்காவிட்டால் உண்மையிலேயே இளைய சமுதாயம் சீரழிந்துவிடும்.
எதிர்காலத்தில் இந்த நாட்டை வழிநடத்த வேண்டிய பல்வேறு பொறுப்புகளுக்கு ஆட்சி அதிகாரத்திற்கோ அல்லது அரசு துறைக்கோ வந்து நாட்டை, மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டிய இளைய சமுதாயம் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சீரழிந்து விடக்கூடாது என்பதுதான் இந்த பதிவின் முழு முதற் நோக்கம். எனவே தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் அதிகார பெருமக்களும் காவல்துறையினரும் மிக தீவிரமாக இதில் கையில் எடுத்து மிக கடுமையான தண்டனை விதிக்கலாம். வெளிநாடுகளிலே மலேசியா உள்ளிட்ட மேலை நாடுகளிலே இருப்பது போல இந்த போதை கடத்தல் பேர்வழிகளுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுத்து முற்றும் முழுவதுமாக தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டமே இல்லை என்கிற நிலையை உருவாக்க வேண்டும். உருவாக்குவார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.